தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய். கடைசி ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் அவர் நடிகர் விஜய் கிடையவே கிடையாது சுத்தமாக. அவர் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தின் மிக முக்கிய அரசியல்வாதி இப்படி கூட சொல்லலாம். வந்து இவரை பற்றி தான் இந்த வீடியோவில் 3 விஷயங்களை பேச போகிறோம். வந்து ஒன்று வந்து ஒரு நடிகர் ஒரு கோமாளித்தனமாக தாறுமாறாக விஜயை பற்றி பேசுனது, விஜயை பற்றி சைகை காட்டினது. இன்னொன்று ஜனநாயகன் படத்தினுடைய ஆடியோ லான்ச். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்க வேண்டிய அந்த ஆடியோ லான்ச் ஏன் மலேசியாவுக்கு போச்சு, அந்த ஆடியோ லான்ச் அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. குறிப்பாக நாளைக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய தவெக நிர்வாகிகள், முக்கியமாக அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களை வந்து ஒரு திருமண மண்டபத்தில் ஒரு கல்லூரி வளாகத்திலேயோ சந்திக்கிறார் விஜய். அந்த சந்திப்புக்கான காரணம் என்ன? ஓகே, டிசம்பர் 4ஆம் தேதி சேலத்தில் மறுபடியும் மக்களை சந்திக்கிற பயணம், பிரச்சார பயணத்திற்கு ஏன் விஜய்க்கு அனுமதி கொடுக்கவில்லை? இதுதாங்க இந்த வீடியோவில் பேச போகிறோம். வந்து முக்கியமாக ஜனநாயகன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் டிசம்பர் 27ஆம் தேதி கோலாலம்பூரில் உள்ள புக்கிட் ஜலீல் அப்படின்ற ஸ்டேடியத்தில் நடைபெறப் போகிறது. இந்த புக்கிட் ஜலீல் ஸ்டேடியம் வந்து ஏசியாவிலேயே 3வது பெரிய ஸ்டேடியம்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய ஸ்டேடியம். கிட்டத்தட்ட 85,000 பேர், 90,000 பேர், ஒரு லட்சத்துக்கு கம்மியான பேர் வந்து அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே உட்காந்து பார்க்கலாம். வந்து சரி, மலேசியாவில் இதை நடத்துக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏற்கனவே அப்படியே அரசல் புரசலாக வந்துக்கிட்டே இருந்தது. வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ படங்களுக்கு ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிறார் விஜய். பெரும்பாலும் அவருடைய முந்தைய படங்களுடைய ஆடியோ லான்ச்சில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். விஜய் ஆடியோ லான்ச் அப்படின்னா வந்து அந்த குட்டி கதை சொல்கிறது வந்து அந்த குட்டி கதை மூலமாக ஒரு கான்ட்ரவர்சி ஏதாவது ஒன்றத்தை சொல்லிட்டு போயிடுவார். அந்த குட்டி கதையே கான்ட்ரவர்சியாக மாறிடும் வந்து. அப்படி விஜய் வந்து, ஏன்னா பெரும்பாலும் விஜய் வந்து எந்த மீடியாக்களுக்கும் பேட்டியே கொடுக்கறதில்ல, எந்த விழாக்களுக்கும் வரல. தன்னுடைய விழாவுக்கே பார்த்தீங்கன்னா மௌனமாக இருந்துட்டு போவார். அப்போ மேடையில் பேசணும்னா ஒரே சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும்தான் குட்டி கதையாக பேசிட்டு போவார். நீங்கள் கத்தி பட ஆடியோ லான்ச்லாம் கூட பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நடக்கும் அப்படின்னு பார்த்தப்போ அந்த டைமில் இல்லை லீலா பேலஸ்ன்ற ஒரு ஹோட்டலில் மட்டும் வச்சு அதை முடிச்சிட்டாங்க வந்து. அப்புறம் வந்து பொதுவெளியில் குறிப்பாக வந்து நேரு ஸ்டேடியம் மாதிரியான இதில் வந்து கடைசியாக லியோவுக்கு பண்ணதுன்னு நினைக்கிறேன். அது கூட சக்ஸஸ் மீட்டுக்காக பண்ணது வந்து. ஆனால் இப்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அவருடைய ஆடியோ லான்ச் ஜனநாயகன் கடைசி படம். கடைசி படம்னா அந்த படத்துக்கு எப்படியாப்பட்ட ஐப்பு இருக்கும். அது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 27ஆம் தேதி ஆடியோ லான்ச் மலேசியாவில். இப்போவே வந்து எல்லாரும் வந்து டிக்கெட் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏர்போர்ட்டுக்கு உள்ள ஸ்டேடியத்தில் அனுமதி கிடைக்குமா, ஸ்டேடியத்துக்கான பாஸ் கிடைக்குமா அப்படின்னா, நாங்கள் போய் மலேசியாவில் வெளியே நின்று எங்கள் தளபதியை வெளியே போய் பார்த்துட்டு அவருடைய ஸ்பீச் என்னன்னு கேட்டு, மலேசியாவில் விஜய்க்கு என்ன மாசு இருக்குது, எங்கள் தலைவருக்கு, எங்கள் ஹீரோவுக்கு எப்படி இருக்குதுன்ட்டு நாங்கள் போய் அங்கே பார்த்துக்குறோம் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு மலேசியாவுக்கு பெரிய டிக்கெட்டு கட்டணம்லாம் ஒன்றும் பெரிய அளவுலாம் கிடையாது, வந்து விசா கூட ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அது 27ஆம் தேதி அப்படின் போது 26 25 அப்படி கிளம்பும் போது இந்த ஏர்லைன்ஸில் டிக்கெட் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நாங்கள் ஏதாவது குறுக்கு வழியாக கூட போவோங்க. குறுக்கு வழியாக முன்ன தப்பாக கிடையாது. வந்து சிங்கப்பூர் போய் மலேசியா போவோம், தாய்லாந்து போய் மலேசியா போவோம், இப்படி திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்போடியா போய் மலேசியா போவோம், எப்படி வேணாலும் போவோம் நாங்கள் அப்படின்னு. ஆனால் கப்பல் மார்க்கமாக போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அது கூட கிளம்பினாலும் கிளம்பிடுவாங்க. அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு இங்கே தமிழ்நாட்டுக்குள், குறிப்பாக சென்னை மாதிரியான இல்லை மதுரை கோயம்புத்தூர் மாதிரியான மாநகரங்களில் இந்த ஆடியோ லான்ச்சை வச்சா மறுபடியும் ஒரு பெரிய கூட்டம், பெரிய கலோபரம், பெரிய எதிர்பார்ப்பு இதெல்லாம் உண்டாங்க. கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயோடைய மனநிலை, தயவு செய்து கூட்டத்தை கூட்டாதீங்க, கூட்டத்தை கூட்டாதீங்கன்னு மீன் வந்து எந்த கூட்டத்தையும் வந்து அவங்களா கூடும்போது அதை வந்து எதையும் என்கரேஜ் பண்ணாதீங்க, அந்த கூட்டத்தை சமாளிக்கக்கூடிய வழியை பாருங்க. அதுக்கு தான் வந்து சென்னை செம்மணஞ்சேரி அருகே உள்ள ஒரு கல்லூரியில் தாவேக்காவினுடைய தொண்டர் படை, பாதுகாப்பு படை கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 1000 பேருக்கு வந்து முன்னாள் போலீஸ் அதிகாரிகள், முன்னாள் இராணுவ அதிகாரிகள், இவங்கெல்லாம் தவெகவில் ஒரு குழுவாக இணைந்து அந்த 1000 பேருக்கு வந்து 100 100 பேராக ஒவ்வொரு வாரத்துக்குன்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு கூட்டத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது, ஒரு கூட்டத்தை எப்படி சமாளிக்கிறது, அந்த கூட்டத்துக்குள்ளே நீங்கள் எப்படி நடந்துக்கிறது, ஒரு பார்க்க வர அந்த மக்களை பார்க்க வர அந்த ரசிகரை பார்க்க வர அந்த தொண்டரை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறது. முழுக்க போலீஸை பாதுகாப்பாக நம்பக்கூடாது. ஓகே, அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க. மீறி வரும்போது என்ன ஆகும்? ஒரு கட்சியினுடைய பெரிய பலமே தொண்டர் படை தான். நீங்கள் திமுகவுடைய பெரிய பலம் வந்து தொண்டர் படை தான். அது நீங்கள் அண்ணா அறிவாலயத்துக்கு முன்னாடி இப்போ போனால் கூட சரி, நூற்றுக்கணக்கான பேர் அந்த யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இன்றைக்கும் அப்படின்னு நின்னுட்டு இருப்பாங்க. வந்து அங்கேருந்து வரவே மாட்டாங்க. அப்படி ஒரு விசுவாசம் வந்து கண்டிப்பாக உண்டு. அது மாதிரியான ஒரு பயிற்சி அங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ஆடியோ லான்ச் ஜனநாயகனை இங்கே தமிழ்நாட்டில் சென்னைக்குள்ளே நடத்த வேணாம். ரெண்டாவது இடம் கிடையாது, பர்மிஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது அரசியலாக மாற்றக்கூடாதுன்னு விஜயோட எண்ணம் வந்து ஆல்ரெடி இது வந்து கரூர் சம்பவத்துக்கு பின்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இது மலேசியா தானே. சரி, மலேசியாவுக்கான காரணம் என்ன? மலேசியா மக்களே அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க, விஜயண்ணா வாங்கண்ணா, தவெக தலைவர் வாங்க, நாங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோன்னு. பொதுவாக டூர் கிளம்பும் போது சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போனோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கிற நாடு வந்து டக்குன்னு யாராவது ஆசைப்பட்டாங்கன்னா இலங்கைக்கு போகலாமா இல்லை மலேசியாவுக்கு போகலாமா அப்படின்வாங்க. எங்க இலங்கை வந்து கேரளா மாதிரி இருக்குங்க, அது எங்கே போய்கிட்டு அப்படின்வாங்க. அது ஏறக்குறைய இலங்கை அப்படி தான் இருக்கும். வந்து மலேசியா அப்படின்னா ஏங்க இன்னொரு தமிழ்நாடுங்க அது வந்து நீங்கள் எங்கே திரும்பினாலும் தமிழ் பேசுகிற குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும், எங்களை தமிழ்நாட்டு ஆட்களே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் சிங்கப்பூர், தாய்லாந்து இந்த மாதிரி ஏசியா, சவுத் ஏசியாவில் இப்படி போகலாம், இல்லை யூரோப்பில், இல்லை துபாய், மஸ்கட் இது மாதிரி ஏதாவது போங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா அங்கே அவ்வளோ தமிழர்கள், ஒரு மினி தமிழ்நாடே சொல்லலாம் வந்து மலேசியாவை. அப்படி அந்த ரசிகர்கள், அந்த தொண்டர்கள் தங்களுடைய நாட்டில் விஜய் அவருடைய கடைசி படம் ஜனநாயகன், அந்த படத்திற்கான ஆடியோ லான்ச்சுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம். அதற்கான டிக்கெட் பாஸ் எல்லாத்தையும் அச்சடிச்சு முடிச்சுட்டாங்க. வந்து அதனுடைய விலை நம்ம இந்திய மதிப்பில் 5000 ரூபாயிலிருந்து தொடங்கி 15,000 ரூபாய் வரை விற்கப்படுகிறது நம்ம இந்திய காசில். அதை வாங்கிறதுக்கு இப்போவே வந்து போட்டா போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இங்கே உள்ள ஆட்கள் எங்களுக்கு வேணும்னு சொல்லி மலேசியாவில் உள்ள சில நண்பர்கள் அந்த படத்தை வாங்கியிருக்கிற அந்த விநியோகஸ்தர், அந்த நிகழ்ச்சி நடத்துபவர்களிடம் இவங்களே கேட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே இருக்கிற ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் வந்து நீங்கள் ஸ்பான்சர்ஸுக்கு வந்து நாங்கள் காசும் தரோம், காசை தாண்டி எங்களுக்கு பாசும் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து வந்து ஓகே நாங்கள் பணம் தரோம், பணத்தை தாண்டி இன்னொரு மடங்காக எங்களுக்கு பாசும் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஜனநாயகன். ஆனால் இடையில என்ன போச்சுன்னா, விஜய் இங்கே தமிழ்நாட்டில் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு பயப்படுறாரு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் வந்து தொடங்க நடுங்கி போச்சு. அவர் யாரை கண்டாலும் பயப்படுறாரு. மறுபடியும் ஒரு கூட்டம் கூடி தள்ளுமுள்ளாகி எதிர்கட்சிகளுடைய சதியாகி கூட்டத்தில் ஏதாவது வந்து சலசலப்பை ஏற்படுத்தி இந்த சினிமா நிகழ்ச்சியை வந்து கொலாப்ஸ் பண்ணி அப்புறம் அந்த ப்ரொடியூசருக்கு வந்து பின்னடைவை ஏற்படுத்தி, ரெண்டாவது அந்த கூட்டத்துக்குள்ளே போகிறதுக்கே விஜய்க்கு வந்து பயம். அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் அவர் வந்து மலேசியாவுக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு சங்கல் அப்படியே கூட இருந்து மாவட்டம். இதெல்லாம் தாண்டி டிசம்பர் 27, 27க்கு அப்புறம் ஜனவரி 9 அப்படின்னா ஒரு 10 நாள். அந்த 10 நாளுக்குள்ள பெரிய ப்ரொமோஷன் ஒன்று ஜனநாயகன் இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி தமிழ்நாடு தியேட்டர்கள் 120 கோடி அப்படின்னு 120 கோடியை விஜய் தான் வாங்க போகிறார் அப்படின்ற ஒரு பேச்சு. காரணம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி அது ஏரியா வாரியாக பிரித்து அந்த வரக்கூடிய லாபத்தை அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளருடைய தேர்தல் செலவிற்காக கொடுக்க போகிறார் விஜய். இது ஒரு பக்கம். சரி, ஜனநாயகன் அது குறிப்பாக 9ஆம் தேதி, ஜனவரி 9ஆம் தேதி, அது கூட தள்ளி போகுதுன்னாங்க. கன்ஃபார்மாக ஜனவரி 9. இந்த படம் என்னத்தை பேச வரப்போகுது? பகவந்த் கேசரியோட ரீமேக்கா இல்லை அதுலேருந்து ஒரு போர்ஷன் எடுத்து இது பண்ண போகிறாங்களா? விஜயோடைய தாவேக்காவுடைய பிரச்சார படமாக இருக்குமா? இதெல்லாம் ஓகே ரைட்டு. கண்டிப்பாக அந்த மேடையில், அந்த ஜனநாயகன் படத்தினுடைய மேடையில் நிச்சயமாக விஜய் ஒரு அரசியல் பேச போகிறார். அந்த அரசியல் உலக அளவில் பேசக்கூடிய ஒரு அரசியலாக இருக்கும். ஏன்னா இப்படிலாம் பில்டப் கொடுக்குற நீ அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும் அது. ஏன்னா இன்னைக்கு ஒரு விஜயோடைய ஒரு சம்பவம் இன்டர்நேஷ்னல் மீடியாக்களில் செய்தியாக மாறுது. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் கூட 2-3 பேர்லாம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்னென்ன தம்பி, ஒரு நடிகர் மன்சூர் அலிகான் எப்படிலாம் பேசியிருக்காரு, மன்சூர் அலிகான் அதெல்லாம் விட்டுருங்க தம்பி, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் பேசி பேசி மாட்டோம் அவர் வந்து. ஏன்னா லியோ பட டைம்லாம் பார்த்தீங்கன்னா லியோவில் நடிச்சிருந்தார் வந்து. லோகேஷ் கனகராஜன் அப்படி பண்ணிட்டார், விஜய் சார் வந்து இப்படி பண்ணிட்டார், அவர் யார் தெரியுமா ஸ்பாட்டில் ஒரு சிங்கம், அவர் யார் தெரியுமா ஒரு புலி, காஷ்மீரில் வந்து எல்லாரும் வந்து -40 டிகிரியில் சட்டை போட்டிருந்தப்ப நான் சட்டை போடாமலே இருந்தேன், விஜய் சார் வந்து எனக்கு சட்டை போட்டு விட்டார், என்னென்னவோ இது பண்ணிட்டு இருந்தார். தடாலடியாக விஜய் புகழ்ந்துட்டு இருந்த நபர் வந்து சில நாட்கள் முன் பார்த்தீங்கன்னா ரஞ்சிதமே ரஞ்சிதமே அப்படின்னு பாட ஆரம்பித்து எல்லா இடுப்பையும் கிள்ளிட்டு அப்புறம் முட்டி தேஞ்சு போகிற அளவுக்கு எவ்வளோ ஒரு மோசமான வார்த்தை பாருங்க வந்து ஆடிட்டு எல்லாம் பண்ணிட்டு இப்போ நீ அரசியலுக்குள்ளே வந்திருக்கிற, கால் வந்து தரையில் படாமலே நடந்து போயிட்டுருக்க அப்படின்னு அவருடைய காலை தூக்கி இப்படி தட்டி என் கால் தரையில் பண்ணோம் அப்படின்னா மன்சூர் அலிகான் தான் விஜயா. எங்கள் மடுவுக்கும் மலையுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லை.
நான் இதை பேசக்கூடாதுன்னு தான் மாற்றினா வந்து மன்சூர் அலிகானுக்கு ஒரு கொள்கை கோட்பாடு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் திமுகவை ஆதரிக்க போகிறேன், நான் தான் திமுகவை ஜெயிக்க வைக்க போகிறேன், நான் தான் இது பண்ண போகிறேன். அதை விஜயை மட்டம் தட்டி மிக மோசமான வார்த்தைகள் பேசுகிறப்போ நீங்கள் திமுகவுக்கு ஆதரவு தெரியுங்க, திமுகவுக்கு இது பண்ணுங்கள், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள், அது உங்களுடைய விருப்பம் வந்து. ஏன்னா இன்றைக்கி ஒரு கட்சியில் இருப்பீங்க, நாளைக்கு திடீர்னு இது பண்ணுவீங்க. திடீர்னு போன எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியோ ஆம்பூர்லேயோ போய் நின்று எல்லா கடையிலும் போய் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டு இது பண்ணுறது, ஏதாவது ஒரு அது ஒரு கோமாளித்தனமாக பண்ணுற வேலை வந்து. ஆனால் திமுகவில் பார்த்தீங்கன்னா இவரு தான் பெரிய பேச்சாளர், இவருக்காக அவங்க ஒன்றும் காத்திருக்கல வந்து. இவரை விட படா படா பேச்சாளர் பிரச்சார பீரிங்கெலாம் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பேசுறதுக்கான மேடை கிடைக்கல. சரி வரட்டும், 10ஓடு 11 வரட்டும். அதை தாண்டி தொடர்ச்சியாக விஜயை மிக மோசமாக மன்சூர் அலிகான் விமர்சித்தால் அது என்னமா மாறும் அப்படின்னா, ஒருவேளை ஒரு வீட்டில் ஒரு கணவனோ மனைவியோ ஒரு பையனோ ஒரு ஒரு அந்த அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவரோ அந்த காலகாலமாக வந்து அவங்க வந்து திமுகவுக்கே ஓட்டு போட்டுருப்பாங்க. அவங்களுடைய மணலில், ஒரு பெண்களுடைய மணலில் என்ன இருக்குன்னா, நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடலாம்பா அப்படின்னு இருக்கும்போது மன்சூர் அலிகான் இந்த பேச்சு இருக்குல்ல, டக்குன்னு என்ன மாறிடும், வேற ஒரு கட்சிக்கு நம்ம போடலாம், நான் விஜய் கட்சின்னு சொல்லலை, இது மாதிரி ஒரு கேவலமான பேச்சு பேசும்பொழுது வேற ஒரு கட்சிக்கு போடலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த மணலில் மாறிடும். அது இவங்களுக்கு பின்னடைவாக மாறிடும். ஏன் அப்படின்னு தெரியல. இதை வந்து கண்டுக்காமல் போயிடுது. விஜய் ஏதாவது ஒரு பதில் சொல்கிறாரா பாருங்க, விஜய் தரப்பினர் ஏதாவது இது பண்ணுறாரா பாருங்க, இக்னோர் பண்ணிகிட்டே போகணும். நான் பேசுறதுக்காக பேசுறது, மன்சூர் அலிகான் எடுத்து பேச ஆரம்பிச்சேன்னா அவ்வளோ விஷயம் பேசலாம் வந்து. அதை தாண்டி பப்ளிசிட்டிக்காக இந்த மீடியாக்கள் போய் குவியறதுனால பேசுங்க. ஆனால் ஒருமையில் இந்த மாதிரி பேசுறது எந்த விதத்திலும் நியாயமே கிடையவே கிடையாது வந்து. அதை தவிர்க்கக்கூடிய விஷயம், அதை விட்டு தள்ளுங்க. நாளைக்கே வந்து வேறு ஒரு நிகழ்ச்சி விஜய் வந்து டக்குன்னு விஜய் கட்சியிலேருந்து கூப்பிட்றாங்க அப்படின்னா, நான் அழைப்பு விடுத்துட்டாங்க, நான் இந்த கட்சியை திட்டுட்டேன், நான் இந்த கட்சியை வந்து பொழந்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய ஒரு கேரக்டர் விடுங்க. அதை பற்றி பேசுகிறதால ஓகே. நாளைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மக்களை சந்திக்கிறார் விஜய். என்னையா அது திடீர்னு அப்படின்னு, குறிப்பாக ஏற்கனவே காஞ்சிபுரம் மாவட்டத்தில், அதுவும் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாசத்திரத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் மக்களை சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் வந்து சந்திக்கிற ஒரு இது. அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அந்த மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் இவங்களை தவிர வேறு யாரும் கலந்து கொள்ளாத அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பாஸ், QR code போட்ட பாஸ் இருக்குது. மற்ற நிர்வாகிகள் யாரும் தயவு செய்து வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இந்த மாவட்டத்தில் கலந்துனா அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் விருப்பம் தெரிவித்ததனால் வாங்க, நீங்கள் எங்கள் பிரச்சனையை கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம் எங்கள் பிரச்சனையை உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறோம், இங்கே உள்ள சில விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து குரல் கொடுக்கணும், இங்கே உள்ள விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு கண்டனமாக தெரிவிக்கணும் வாங்கன்னு சொன்னதுனால அவங்களுடைய அழைப்பின் பேரில் ஏற்கனவே வந்து பரந்தூரில் போய் ஒரு அந்த விமான நிலையத்துக்கான இடங்களை கையகப்படுத்துவதற்கு பெரும் போராட்டம் நடந்திருப்போ விஜய் போய் அது நேஷ்னல் லெவலில் செய்தியாக மாறினது யாரும் மறக்கவே முடியாது. சரி, இந்த காஞ்சிபுர கூட்டத்திலிருந்து இவர் தொடங்கிட்டாரா இவருடைய பயணத்தை அப்படின்னா எவ்வளோ காலம் தாங்க இன்னும் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்குது. சம்பவம் நடந்துச்சு, சம்பவத்திற்கான காரணம் வந்து விஜய் அல்ல, ஒரு தனிநபர் மீது குற்றச்சாட்டக்கூடாது. சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி வந்து அவரும் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்க போகிறார். இது ஒரு பக்கம் இருக்கணும். தொடர்ச்சியாக விஜய் விமர்சனம் பண்ணிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்படியே இருந்தாலும் வந்து அரசியல் பண்ண முடியாது வந்து. அதனால தான் டிசம்பர் 4ஆம் தேதி அப்படின்னு ஒரு தேதியை கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏன் தவெகவினர் இதெல்லாம் அலசி ஆராய மாட்டேன்றாங்க தெரியல. ஏன்னா தீபத் திருநாளில் மறுபடியும் தொடங்கினா நல்லா இருக்குன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. போன தீப திருநாளில் கூட ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு நினைக்கிறேன். தவெக சம்மந்தமாக எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சென்டிமெண்ட் பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. எங்கள் 4ஆம் தேதி அப்படின்னா அது தீப திருநாள். 6ஆம் தேதி டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினம் வந்து இந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப சென்சிட்டிவான நேரங்களாச்சு வந்து இதில் போயிட்டு நீங்கள் ஏன் டேட் கேட்குறீங்க அப்படின்னால வந்து ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் கேளுங்கன்னு போலீஸ் தரப்புலேருந்து அந்த மனுவை நிராகரித்ததாக தகவல். இனிமேல் வந்து ப்ரீ பிளானிங், அதுவும் வந்து எந்தவித சலசலப்பும் எந்தவித விமர்சனமும் இல்லாமல் விஜயோடைய அந்த மக்களை சந்திக்கிற பயணம் திரும்பவும் தொடங்கணும். அதுவும் சேலத்திலிருந்து தொடங்க போகுதுன்னா வரவேற்கத்தக்க விஷயம். குறிப்பாக விஜயை பற்றி இவ்வளோ தூரம் பேசியாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.